நன்றி உறவுகளை, வணக்கம்.
ஆ பாடுங்கண்ணே.
எக்கோ வைங்க நல்லா. Hello hello. பிறந்த நாள் காணும் நரசிங்கம் ஆனந்த் என்கின்ற டியோ பாய்ஸ் பயலகடா கொடூரமா நூத்தி ஒன்று. வால்புடி வரதான் பட்டம் பெற்ற ஆனையூர் மாவீரன் ஹரிஸ் நினைவாக ஆனையூர் ஜல்லிக்கட்டு ரசிகர் சார்பாக நூத்தி ஒன்று.
பாட போகிறோம்ல.
ஐயனார்புரம் பேச்சியம்மன் துணையும் மொட்டவாள் வடமாடு வீரர்கள் அன்பாலயத்துக்காக இருநூத்தி ஒன்று. ஒரு பாட்டு பாடிட்டு
ஆ பாடுங்கண்ணே.
பெரியதமையன் தொடர்ந்து நாட்டு மாடுகளை வளர்த்து ஜல்லிக்கட்டிலே பேரும் புகழும் வாங்க வேண்டும். பெரியத்தா மகன் சுரேஷ், சூறாவளி சுரேஷ், வாழ்த்துக்கள் என் தங்கமே, போயிட்டு வா, வெற்றி உனக்கே. காட்டு வழி போற பொண்ணு கவலம் படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. ஐயனார் உரம் ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, ஐயனார் உரம் ஊரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணு கவலம் படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. தமிழனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள தமிழனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.